யோ, ஆக்சிடென்ட் ஆயிருக்கு மாதிரி பேசின்னு இருக்கிற.
நடிகர் ஜீவா தன்னோட மனைவியோட சென்னையில இருந்து சொந்த வேலைக்காக சேலத்துக்கு போயிட்டு இருந்தாரு. சின்னசேலம் பக்கத்துல போயிட்டு இருந்தப்போ சாலையோட குறுக்கே யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு. இதனால அவர் மீது கார் மோதாம இருக்கிறதுக்காக காரை வேற திசைக்கு ஜீவா திருப்பி இருக்காரு. இதனால நெடுஞ்சாலைக்கு நடுவே வைக்கப்பட்டிருந்த கட்டையில கார் மோதி தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளாச்சு. இந்த சம்பவத்தினால காரோட முன்பகுதி முழுவதும் அப்பளம் போல நொறுங்கிடுச்சு. அதிர்ஷ்டவசமா நடிகர் ஜீவாவுக்கும் அவங்களோட மனைவிக்கும் லேசான காயங்கள் மட்டுமே ஏற்பட்டுச்சு. விபத்து பார்த்த அக்கம் பக்கத்தினரும் சாலையில போனவங்களும் காருக்குள்ள இருந்தவங்களை மீட்டதுக்கு அப்புறம் தான் அது நடிகர் ஜீவா அப்படிங்கறதே அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. இதுக்கப்புறம் காரை அங்கேயே விட்டுட்டு நடிகர் ஜீவாவும் அவரோட மனைவியும் வேற கார்ல புறப்பட்டு போயிட்டாங்க. இதுக்கு இடையில விபத்து நடந்த இடத்துல நடிகர் ஜீவா கிட்ட ரசிகர் ஒருத்தர் செல்ஃபி எடுக்க கேட்டதா கூறப்படுது. இதனால கடுப்பான ஜீவா கடுமையான வார்த்தையால திட்டிருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு வருது.
யோ, ஆக்சிடென்ட் ஆயிருக்கு மாதிரி பேசின்னு இருக்கிற.